Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
கிழக்கு ஆப்பிரிக்காவிற்கு பயணம் மேற்கொள்ளும் கர்தினால் பரோலின், கிழக்கு ஆப்பிரிக்கா நாட்டிற்கான திருத்தந்தையின் அரசு தூதர் பேராயர் மைக்கேல் ஏடன் கோட்னி அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட 23 ஆம் ஆண்டு நினைவை முன்னிட்டு அங்குள்ள உள்ளூர் தலத்திரு அவையினரால் அழைப்பு பெற்றிருக்கின்றார் கர்தினால் பரோலின். கிழக்கு ஆப்பிரிக்காவின் புருண்டி பகுதிக்கு ஆகஸ்ட் மாதம் 12 முதல் 18 வரை பயணம் மேற்கொள்கின்றார் திருப்பீடச் செயலர் கர்தினால் பியெத்ரோ பரோலின். கிழக்கு ஆப்பிரிக்கா நாட்டிற்கான திருத்தந்தையின் அரசு தூதர் பேராயர் மைக்கேல் ஏடன் கோட்னி அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட 23 ஆண்டு நினைவை முன்னிட்டு அங்குள்ள உள்ளூர் தலத்திரு அவையினரால் அவ்விடத்திற்கு அழைப்பு பெற்றிருக்கின்றார் கர்தினால் பரோலின். பேராயரின் 23 ஆவது ஆண்டு நினைவை முன்னிட்டு அவரது நினைவுச் சின்னத்தை திறந்து வைப்பதற்காகவும் அங்குள்ள நலவாழ்வு மையம் ஒன்றின் அடிக்கல் நாட்டு விழாவிற்காகவும் புருண்டி பகுதிக்கு செல்ல இருக்கின்றார் கர்தினால் பரோலின். இதன் வழியாக புருண்டி தலத்திரு அவைக்கும் திரு அவைக்கும் இடையிலான 60 ஆண்டுகால உறவை உறுதி செய்வதற்காகவும் இந்த யூபிலி ஆண்டினை சிறப்பு செய்வதற்காகவும் இப்பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றார் கர்தினால் பரோலின்.
இந்த Anbiyam YouTube சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.